தாட்ஸ் அண்ட் திங்கிங் பற்றிய கிளாரிட்டி இது புரிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் ரிவர்ஸில் போய் பார்த்தீங்கன்னா பல சித்தர் பாடலில் இருக்கிறத புரிஞ்சுக்கிற முடியும். ஆனால் இது இதை புரியாமல் அதை மட்டும் படித்தோம்னா அது அதை சொல்லுதுன்னே தெரியல. சரி, அதனால் ரொம்ப ஃபண்டமெண்டலான அந்த விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டோம்னா மற்றதை பற்றியெல்லாம் இப்போ பத்து கட்டளைகள் ஐயா சொன்னாங்க இல்லையா, இதெல்லாம் கூட தாட்ஸ் அண்ட் திங்கிங்கில் தெளிவு இருந்துச்சுன்னா நீங்களே வந்து அடுத்தடுத்த கட்டளைகளை உருவாக்கிக்கலாம். ஐயா ஏன் பத்து கட்டளைகளுக்கு வந்து சேர்ந்துருக்கிறாங்கன்னு நான் யோசிச்சேன் அப்படின்னா, முதல்லலாம் இது இல்லை, இப்போ தான் ரெண்டு மூணு வருடங்களில் தான் பத்து கட்டளைகள்லாம். தாட்ஸ் அண்ட் திங்கிங்கை சரியான கோணத்தில் புரிஞ்சுக்கிட்டா ஒவ்வொரு நபரும் அவங்கவுங்களுக்கு தேவையை அவங்களே உணர்ந்துருவாங்க. அவங்களுடைய சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி, இண்டிவிஜுவல் ரெஸ்பான்சிபிலிட்டி எல்லாம் தானே வந்துடும். ஆனால் தாட்ஸ் அண்ட் திங்கிங்கில் குழப்பமா இருக்கிறாங்க. அப்போ குறைஞ்சபட்சம் அந்த புரிதலே வரலன்னா கூட பத்தில் ஒன்றை ஃபாலோ பண்ணால் லைஃப் நல்லா இருக்குமே அப்படிங்கிற அடிப்படையில் தான் பத்து கட்டளைகள் உருவாயிருக்கு அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிறேன். ஐயாட்ட நான் அதை பற்றி பேசினதில்லை. நான் அந்த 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 தொடர்ந்து இந்த வகுப்புகளை கவனிச்சுட்டே இருக்கிறதும், நம்ம ஞானிகள் அல்லது தத்துவ விற்பனர்கள்லாம் காலங்காலமாக ஒரு பெரிய உண்மையை எளிமையாக சொல்லுவாங்க. ஆனால் காலம் போக போக அதை புரியுறதுல வந்து கோளாறு இருக்குன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அதை ப்ராக்டிக்கல் ஆஸ்பெக்ட்டுக்கு கன்வெர்ட் பண்ணி சின்ன சின்ன அப்ளிகேஷன்ஸ் மெத்தடாக மாற்றி அப்படியே கொடுத்துட்டு போகிறத பார்ப்போம் இல்லையா? அப்படி தான் பத்து கட்டளைகள் வந்து விரிஞ்சிருக்குது. அந்த மைய பகுதியாக இருக்கிற தாட்ஸ் அண்ட் திங்கிங் நமக்கு புரிஞ்சிச்சுன்னா பத்து கட்டளைகளை வந்து அது ஏன் வந்துச்சுன்னு நம்ம சேர்த்து புரிஞ்சுக்கணும். அதனால மையப்பகுதி அதுதான்.